Cosmo Health வியூவர்ஸ்க்கு ஹை. நம்ம இப்போ வந்து பேச போகிறது முட்டையை பற்றி. இப்போ முட்டை அப்படின்னு சொன்னாலே பல விதமான கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நியூட்ரிட்டிவ் வேல்யூ பற்றி பேசிவிட்டு அப்புறம் மற்ற ஐட்டம் பற்றி பேசலாம். இப்போ முட்டையை பொறுத்தவரையிலும் வெளியில் இருக்கிற ஓடில் நிறைய கால்சியம் இருக்குது. பட் முட்டை உள்ளே நம்ம சாப்பிட்ற அந்த பகுதியில் கால்சியம் குறைவாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, இது ஒயிட்டாக இருக்குது, இது ஹை கால்சியம் ப்ராடக்ட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. இப்போ ஒரு முட்டை நார்மலாக சிக்ஸ்டி கிராம்ஸ் இருக்கும். இதில் six grams to seven grams protein கிடைக்குது. அது மெயினாக வந்து வெள்ளைக்கருவில் தான் இருக்குது. அஞ்சுலேருந்து அஞ்சரை கிராம் வெள்ளைக்கருவில் இருக்குது, மற்றது தான் உள்ள மஞ்சக்கருவில் இருக்குது. ஸோ இப்போ வந்து வெள்ளைக்கருவில் ஒன்லி ப்ரோட்டீன், ஸோ அவ்வளோதான் அதில் மெயின் இன்க்ரீடியன்ட். இப்போ மஞ்சக்கருவை பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் பொட்டாசியம் இருக்குது, கொஞ்சம் கால்சியம் இருக்குது, கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்குது, கொஞ்சம் வந்து பி விட்டமின் இருக்குது, சி விட்டமின் இருக்குது, இந்த மாதிரி பல விதமான விஷயம் இருக்குது. இதோட கலரே அந்த ஆரஞ்சிஷ் கலர்லே வந்து விட்டமின் ஏயோட கலர். இப்போ நம்ம கேரட் சொல்கிறோம் இல்லையா, கேரட்டீன் அப்படிங்கிற இது இருக்கிறதுனால தான் கேரட்டுக்கே பேர். ஸோ அந்த கேரட்டீன்கிற தன்மை எக் யோக்கில் இருக்குது, அந்த உள்ளே இருக்கிற மஞ்சள் கருவில். அதனால விட்டமின் ஏ சக்தியும் இருக்குது. ஸோ விட்டமின் ஏ எதுக்கு? கண்ணுக்கு, ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாமே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விட்டமின் பி இதில் பல விதமாக இருக்குது. பட் இது மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம எனர்ஜி நிறைய சாப்பிட்றதுக்கு விட்டமின் பி தேவை. வாயில் புண்ணு வராத இருக்கிறதுக்கு விட்டமின் பி தேவை. அண்ட் கால்லெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு குத்துவலி வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வராத இருக்கிறதுக்கு விட்டமின் பி தேவை. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்கிறதுனால முட்டை is healthy. And அதை எப்படி சாப்பிடணும்? இப்போ பார்த்தீங்கன்னா உடச்சி அப்படியே பச்சை முட்டை சாப்பிட்றது நிறைய வந்து ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. நியூட்ரிஷனை பொறுத்த வரலும் அந்த பச்சை முட்டையை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற ப்ரோட்டீன் உங்கள் உடம்புல சேராது. ஏன்னா அதில் அவிடின் அப்படின்னு ஒன்று முட்டையோட அந்த ப்ரோட்டீனோட சேர்ந்துருக்கு. ஸோ நீங்கள் முட்டையை வேக வச்சாதான் அந்த ப்ரோட்டீன் உங்களுக்கு உடம்புல கிடைக்கும். அந்த அவிடின் வந்து அந்த பாண்ட் வந்து உடையும் வேக வச்சாதான். ஸோ வேக வைக்காத நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து டெஃபினட்டாக கிடைக்காது.
நிறைய பேர் முட்டை சாப்பிட்ற காரணமே வந்து இந்த மாதிரி ப்ரோட்டீனுக்கு தான். ஸோ சிக்ஸ் கிராம்ஸ் ப்ரோட்டீன் ஒரு முட்டையில் இருந்தால் நாங்கள் வந்து நாலு முட்டை சாப்பிட்டா இருபத்தி நாலு கிராம் அப்படின்னு அந்த மாதிரி கணக்கு போடுறாங்க. இதை தவிர நிறைய பேர் எக் ஒயிட் சாப்பிட்றாங்க. டூ எக் ஒயிட்ஸ் கார்த்தால சாப்பிட்டா எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ten to eleven grams protein கிடைக்குது, அதனால தான் நாங்கள் எக் ஒயிட் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஹோல் எக், ஹோல் முட்டை எத்தனை சாப்பிட்லாம் ஒரு நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு அப்படின்னு எடுத்திங்கன்னா, முன்ன காலத்தில் அதில் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஏன்னா almost one eighty six milligram cholesterol ஒரு முட்டையில் இருக்குது, அதான் ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேயே இருக்குது. ஸோ ஒரு முட்டையில் அரௌண்ட் சிக்ஸ்டி கிராம்ஸ், ஸோ கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது வந்து ஜாஸ்தி ஆக்கினா நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலை ஏற்றும் அப்படின்னு ஓல்டன் ரிசர்ச் எல்லாம் சொல்லிச்சு. அண்ட் இந்தியாவை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது வேர்ல்டில் ஃபஸ்ட் எதில் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதய நோயில். அண்ட் நம்ம ஊரில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆனாலே கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குது, அதுவும் டோட்டல் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குது. இதனால எல்லாருமே கொலஸ்ட்ரால் இருக்கிற உணவை தவிர்க்க பார்க்குறாங்க. ஆஸ் அ டயட்டிஷியன் நான் என்ன சொல்கிறேன்னா, முழு முட்டை வாரத்தில் ஆல்டர்னேட் டேஸ் எடுங்க. ஒன்றா மூணு நாள் ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கோங்க. மற்ற நாள் உங்களுக்கு எக் எடுக்கணும்னா எக் ஒயிட் எடுக்கலாம். எக் ஒயிட்டை பொறுத்தவரையிலும் டெய்லி கூட எடுக்கலாம். Two to four egg whites depending on உங்கள் ஹெல்த்து, உங்களோட ஆக்டிவிட்டி, அதை பொறுத்து எடுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஜிம் போகிறாங்க, வெயிட்ஸ் எடுக்கிறாங்க, ரோயிங் பண்ணுறாங்க, யாரெல்லாம் மேரத்தான் ஓடுறாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸசைஸ், வெறும் நான் வாக்கிங் போயிட்டு வரேன் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் வேணும் அந்த மாதிரி கிடையாது. நிஜமாகவே ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஹெவி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் தேவை. அவங்க up to four egg whites கூட எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் எக்கோட benefits. இப்போ நம்ம யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம அதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் வெஜிடேரியனுங்க, உங்களுக்கு ப்ரோட்டீனே இல்லை டயட்டில், அதனால நீங்கள் முட்டை சாப்பிட்டா தான் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க முடியும். இந்த மாதிரி நிறைய பேர் குழந்தைங்களுக்கே வெஜிடேரியன் ஹோம்ஸில் முட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தேவையே கிடையாது. நம்மளுக்கு பருப்புலேயும் ப்ரோட்டீன் இருக்குது, தயிர்லேயும் இருக்குது, பால்லேயும் இருக்குது. நீங்கள் டயட்டை கரெக்டாக டிசைன் பண்ணால் தாராளமாக நீங்கள் வந்து ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடைக்கும். பட் முட்டை வந்து zero to one and half two years வரலும் குழந்தைக்கு ஆரம்பிக்க வேண்டாம்.
அப்படி ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு mild test, very simple test எடுத்துகிட்டு ஃபுட் அலர்ஜி இல்லை, உங்கள் ஃபேமிலிலேயும் இல்லை, அந்த குழந்தைக்கும் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு வயசுக்கு மேலே ஆரம்பிக்கலாம். ஸோ அதில் ஈஸியஸ்ட் வே என்னென்னா, நம்மளுக்கு தெரிஞ்சு யாராவது வீட்டிலேருந்து, that is they have the chicken, அவங்க முட்டை தயாரித்து உங்களுக்கு கொடுக்க முடியும்னா அந்த மாதிரி, இல்லைன்னா ஆர்கானிக் முட்டை, ஏன்னா இது குழந்தைக்கு கொடுக்க போகிறோம். அண்ட் இதை வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் பாயில் பண்ணால் அந்த குழந்தைக்கு டைஜஸ்ட் ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கறது சாஃப்ட் பாயில் பண்ணி தான் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். அண்ட் யோக் கொடுக்க வேணா ஒயிட் முதல்ல கொடுங்க. ஏன்னா அங்கே தான் ஃபுல்லாக வேகலைன்னா ப்ராப்ளம்ஸ் வருது அந்த யோக்லேருந்து தான். ஸோ ஒயிட் எப்படியுமே சாஃப்ட் பாயிலில் வெந்துடும். அதை கொடுத்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா அதுக்கப்புறம் கொடுக்கலாம். பட் இது ரொம்ப முக்கியமான கருத்து, because egg அலர்ஜிங்கிறது ரொம்ப ரொம்ப காமனாக வந்துட்டுருக்கு. அதனால நம்ம அதை தவிர்க்கணும். இப்போ எக் அலர்ஜிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு அலர்ஜி டெஸ்ட்டில் பண்ணி பார்க்கலாம். பட் அது பண்ணாத தெரியாத யாராவது சாப்பிட்டுட்டாங்க, அவங்களுக்கு எக் அலர்ஜி இருக்குது அப்படின்னா ஒரு சிம்பிள் ரேஷ் இல்லை வாயில் ஒரு இச்சிங், அதுலேருந்து சில பேருக்கு பிரெத்லெஸ்னஸ், சோக்கிங் ரொம்ப டேஞ்சரஸாக கூட ஆகலாம். அதனால ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ எந்த ஃபேமிலிஸில் எக் அலர்ஜிஸ் இருக்கோ அவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இப்போ வெளியில் சாப்பிட்றதே கூட அவங்களுக்கு தெரியாத, அவங்க பொறுத்தவரையிலும் அவங்க ஆர்டர் பண்ணுற டிஷ்ஷில் எக் இல்லை, பட் செய்யும் முறையில் எங்கேயாவது ஒரு ட்ராப் எக்கு கூட மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வெரி கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெட்டர் not to, அதாவது பேக்கரி ஐட்டம்ஸில் கூட மேலே வந்து எக்கை ப்ரஷ் பண்ணுவாங்க சிலதில். ஸோ இது கூட அவங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகும். அதனால் ஜென்ரலாக இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை தவிர பார்த்தீங்கன்னா எக்கு எப்போ கொடுக்க ஆரம்பிக்கலாம்னா ஒரு குழந்தைக்கு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசுக்கு அப்புறம் அதோட டைஜஸ்டிவ் கேப்பபிலிட்டி பிரகாரம் அதுக்கப்புறம் இது ரெகுலராக அவங்க எடுக்கலாம். வந்து இப்போது different types of egg recipes இருக்குது. இப்போ ஹார்ட் பாயில்டு எக்கு, அதில் எல்லாரும் அந்த மஞ்சக்கரு எடுத்து தூக்கி போட்டுருவாங்க ஒரு பால் மாதிரி. பட் ரெண்டும் சாப்பிட்றவங்க டெஃபினட்டாக அதை சாப்பிடலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் பாயில்டு எக், இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா அது புல் ஜைம்பாங்க, அது வறுத்தையே அது வந்து செமி சாலிடாக அந்த யோக் வரும். இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் எல்லாருமே வெளியில தான் எக் வாங்குகிறோம். ஸோ இவங்க வந்து போய் கேர்ஃபுல்லாக ஒரு இந்த மாதிரிலாம் யூஸ், ரொம்ப பழைய எக் இல்லை, நாங்கள் புது எக் அதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஹாஃப் பாயில்டு எக் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் வந்தால் இமீடியட்டாக நீங்கள் ஒரு ஸ்டமக் வாஷ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகாத தவிர்க்கலாம். பட் யாருக்கு இம்யூனிட்டியே லோவாக இருக்கோ அவங்க ஹாஃப் பாயில்டு எக் சாப்பிட வேண்டாம். மற்ற எல்லா எக்கும் ஃபைன், ஃபுல் பாயில் சாப்பிட்லாம், ஆம்லெட், ஸ்கிராம்பிள். ஏன்னா இதில் எக்கு ஃபுல்லாக குக் ஆகிடுது, ப்ராப்ளமே கிடையாது, தாராளமாக சாப்பிட்லாம். அண்ட் எக்கு போட்டு எந்த டிஷ்ஷும் சாப்பிட்லாம், அதுவும் ப்ராப்ளம் இல்லை. கேக்கோ இல்லை பேஸ்ட்ரீஸோ இல்லை என்ன பண்ணுறாங்களோ எக்கை வச்சு அது சாப்பிட்லாம். இப்போ எக் ஃப்ளிப் அப்படின்னு ஒன்று சாப்பிடுவாங்க. இது கூட ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த டியூப் ஃபீடிங்கில் நாங்கள் கொடுத்துட்ருந்தோம் முன்ன காலத்தில். இப்போல்லாம் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் வந்துடுச்சு, அதுதான் மெயினாக கொடுக்குறாங்க. பட் இந்த எக் ஃப்ளிப் எப்படி, அது வந்து நீங்கள் குக் பண்ணலையே அது எப்படி வந்து ஹெல்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இது பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா, கொதிக்கிற பால் லிட்ரலாக பாயில் பண்ணி அடுத்த நிமிஷம் எடுத்து நீங்கள் டம்ளரில் ஊற்றிட்டு பக்கத்தில் எக்கை உடச்சி ரெடியாக வச்சுக்கணும். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும். அப்போ அந்த பாயிலிங் ஹாட் மில்கில் இந்த எக்கு குக் ஆகிடும். அண்ட் அதை உடனே நல்லா பீட் பண்ணணும். அப்போ பியூட்டிஃபுல் ஒரு எல்லோ கலரில் இந்த ஹோல் எக் ஃப்ளிப் வரும். ஏன்னா அந்த எக் யோக்கோட கலர் வந்து வரும், but it will be cooked. So இந்த மாதிரி எக்கை பல விதமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம், ஏன்னா it's a good source of protein. இதில் எக் ப்ரோட்டீனில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற ப்ரோட்டீன் எக்கு வழியாக கம்ப்ளீட்டாக அப்சார்ப் ஆகிடும் உங்கள் உடம்புல, because it is a high biological value protein. So அந்த மாதிரி குட் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால உங்களுக்கு பெனிஃபிட்டும் நிறையா இருக்குது. இன்றைக்கி முட்டையோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்தோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you.